ஆரோக்கிய அன்னை தாய் முன் நாம். அன்புக்குரியவர்களே, ஆரோக்கிய அன்னை தாய் முன் நாம் மண்டியிட்டு வணங்குவோம். நம் மனக்கவலையை மனந்திறந்து எடுத்துச் சொல்வோம். நம் தாய் நமக்காக தம் அன்பு மகனிடம் பரிந்து பேசி நம் கவலைகளையும் நம் குறைகளையும் தீர்த்து வைப்பார்கள் என்பது முற்றிலும் உண்மையிலும் உண்மையே. அன்னையை நம்பினோர் என்றுமே கைவிடப்படுவதில்லை என்பதும் உண்மையே. நம் ஆரோக்கிய தாயிடம் நாம் எந்தவித பயமும் இன்றி வேண்டிக் கொள்வோம். பாவியின் மன்றாட்டுகளையும் அன்னை கேட்பார்கள். அவனுக்காகவும் ஆண்டவரிடம் பரிந்துரை செய்வார்கள். ஏனென்றால் பாவிகளின் அடைக்கலம் நம் ஆரோக்கிய அன்னை. தீராத நோய்களையும் தீர்த்து வைப்பவள்தான் நம் ஆரோக்கிய அன்னை. எனவேதான் ஆரோக்கிய அன்னை என்று அன்புடன் நாம் அன்னையை அழைக்கிறோம், மகிழ்கிறோம். இந்த அன்னையை தாழ்பணிந்து வணங்கிடுவோம். அன்னையின் அன்பையும் அருளையும் பெற்றிடுவோம். ஆண்டவர் இயேசுவை அதிகமாக அன்பு செய்வோம். நம் அருகில் ஆரோக்கிய அன்னை என்றும் இருக்க நம்மில் என்றுமே பயம் வேண்டாம். அன்னையின் அரவணைப்பில் எல்லா நலன்களும் வரங்களும் பெற்று மகிழ்வோடு வாழ்வோம். நன்றி. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.